ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதுசாக வாங்கின மண் பாத்திரங்களை எப்படி சமைக்கிறதுக்கு பழக்கலான்னு வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி 3 சட்டி வாங்கிட்டு வந்தேங்க. அது ஒன்று வந்து பொரியல், குழம்பு இதெல்லாம் வைக்கிற மாதிரி, இன்னொன்று வந்து இந்த மாதிரி கொத்து சட்டிங்க, பருப்பு கடைசல், கீரை கடைசல் இதெல்லாம் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொத்து சட்டி தாங்க வாங்கியிருந்தேன். 2 கருப்பு கலர்லேயும் ஒன்று இந்த மாதிரி சிகப்பு கலர்லேயும் வாங்கிட்டு வந்தேங்க. இந்த மாதிரி கொத்து சட்டியில் ஈஸியாக பருப்பெல்லாம் கடைஞ்சி எடுத்துடலாங்க. இந்த டிசைன் சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்தது இந்த பானை வந்து சாதம் வடிக்கிறதுக்கு, பிரியாணியும் கூட செய்யலாங்க. நல்லா கனமான பாத்திரங்க. பாத்திரம் நல்லா பெருசுங்க. ஒரு படி ஃபுல்லாக பிடிக்குங்க. இந்த 3 பாத்திரத்தையும் இன்றைக்கி எப்படி பழக்கலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நார்மல் வாட்டரில் ஒரு டைம் இந்த 3 பாத்திரங்களும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. ஏன்னா மண் சட்டியில் தூசெல்லாம் நிறைய இருக்குங்க. அதுங்காட்டி ஃபஸ்ட்டு ஒரு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த சட்டியில் பொரியல், குழம்பு எல்லாமே வைக்கலாங்க. நல்லா அகலமாக உள்ளேயும் நல்லா ஸ்பேஸ் இருந்துச்சுங்க. இந்த பாத்திரம் வந்து நல்லா வெயிட்டுங்க. ஹேண்டில் பண்ணும்போது இந்த மாதிரி பாத்திரங்களை பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்க. 3 பாத்திரம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. அடுத்தது இந்த பாத்திரங்களெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி நார்மல் வாட்டரில் நல்லா ஊற விட்டு எடுங்க. நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்து தண்ணி ஃபுல்லாக நிரப்பி பாத்திரம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், தண்ணிக்குள்ளே போட்டதையும் பானையில் இருக்கிற ஓட்டை வழியாக தண்ணி பபிள்ஸ் எப்படி மேலே வருதுன்னு. இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு போட்டு எடுக்கும்போது பானையில் இருக்கிற ஓட்டைகள் வந்து நல்லா அடப்படுங்க. அப்படியே நம்ம இந்த மாதிரி பழக்காமல் டைரெக்டாக யூஸ் பண்ணணும்னா நாம் ஊற்றுற எண்ணெயெல்லாம் இந்த ஹோல்ஸ் வழியாக அப்படியே இழுத்துக்குங்க. அதுங்காட்டி இந்த மாதிரி 2 டைம் 3 டைம் தண்ணியில் போட்டு நல்லா ஊற விட்டுடுங்க. இந்த தண்ணியில் போட்டது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறட்டுங்க. பாருங்கள், அந்த ஓட்டை வழியாக தண்ணி போகிறது பார்த்தாவே தெரியுது. பாருங்கள், இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. அந்த பபிள்ஸ் எல்லாம் எதுவும் வரல. பானையும் நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சுங்க. நம்ம ஊற்றி வச்ச தண்ணியும் நல்லா ஜில்லுன்னு ஆயிருக்கும். இப்போ தண்ணியிலேருந்து வெளியே எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா பானையை பழக்கி வச்சிட்டிங்கன்னா நல்ல லைஃப் வருங்க பானைக்கு. இந்த 3 பானையும் தண்ணியிலேருந்து வெளியே எடுத்தாச்சுங்க. இப்போ நல்ல சன்லைட்டில் ஒரு 5 மணி நேரம் இந்த பானையெல்லாம் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. காலையில் ஒரு 10 மணிக்கு வச்சிங்கன்னா ஒரு 3 மணிக்கு எடுங்க. நல்லா பானையெல்லாம் நல்லா ஹீட்டாகி நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு ஆயிரும்.
இந்த மாதிரி தண்ணியிலையும் வெயிலையும் போட்டு போட்டு எடுத்தோம்னா பானை நல்லா கெட்டியாகி நம்ம வச்சுருக்கும் போது நல்ல லைஃப் வருங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டைம் வந்து இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணி எடுத்துக்கங்க. நீங்கள் இட்லிக்கு மாவு ஊற வைக்கும் போது கழுவிங்கள, அந்த மாதிரி அரிசி தண்ணி எடுத்துக்கங்க. மறுபடியும் இந்த பானைகளை அந்த அரிசி தண்ணியில் போட்டுருங்க. நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா சாதம் வடித்த தண்ணி இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்தி இன்னும் கொஞ்சம் நார்மல் தண்ணி சேர்த்தி இந்த மாதிரி ஃபுல்லாக மூழ்கிற மாதிரி போட்டு வச்சுருங்க. பாருங்கள், முதல் டைம் நல்ல பபுள்ஸ் வந்து இந்த டைம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இதையும் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா இந்த தண்ணியிலேயே ஊற விடுங்க. பாருங்கள், நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுட்டேன். மாவு தண்ணி வந்து நல்லா புளிச்சிருச்சு. இப்போ பானையை எடுத்துடலாம். இந்த அரிசி கழுவுன தண்ணியில் போடும்போது அந்த குட்டி குட்டி அரிசி துகளெல்லாம் போய் அந்த ஓட்டை வந்து நல்லா ஃபில் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ 3 பாத்திரம் வெளியே எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இட்லிக்கே மாவு வச்சுருப்பீங்களே, அந்த மாவில் இந்த மாதிரி ஒரு தேங்காய் நாரை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. சைடில், வெளியே, உள்ளே எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி தேங்காய் நார் இல்லைன்னா ஸ்க்ரப்பர் இருக்குமில்ல, அதுலேயும் கூட மாவை தொட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. முக்கியமாக இந்த மாதிரி பானைகளுக்கு சோப்போ அந்த ஜெல்லோ எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், எல்லாத்துக்கும் நல்லா அப்ளை ஆயிடுச்சு. இந்த கொத்து சட்டியில் அந்த அரிசி மாவு போய் அப்படியே பிடிச்சிக்குன்னு நினைக்காதீங்க. கழுவும் போது எல்லாம் வந்துடும். எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் மறுபடியும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரிசி மாவு போட்டு கழுவும் போது எல்லா தூசும் கல் இருந்துச்சுன்னா எல்லாமே வந்துருங்க. ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லா சட்டியும் நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இனி அடுத்தது ஒரே ஒரு ப்ராசஸ் தான். அது முடிச்சதுன்னா அவ்வளோதான். மறுபடியும் இந்த சட்டியை கொண்டு போய் நல்லா வெயில் படுற மாதிரி ஒரு 2 மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிருங்க. பாருங்கள், சட்டி நல்லா காஞ்சிருச்சு.
இந்த சட்டியில் வந்து நம்ம சாதம் வடிக்கிறோம், அதுங்காட்டி இது இப்போ பழக்க வேண்டாம், டேரெக்டாக சாதம் வடிச்சுக்கலாம், இது ஒன்றும் பிரச்சனையாகாது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சட்டியில் மட்டும் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி உள்ளே வெளியே எல்லாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், உள்ளே வெளியே எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சி விடுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் அடுப்பை ரொம்பவுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஹீட் பண்ணி எடுத்துக்கங்க. நான் ரெண்டு பானையிலையும் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி 10 நிமிஷம் லைட்டாக பபிள்ஸ் மேலே வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஹீட் பண்ணி எடுக்கும்போது அந்த ஓட்டைகளெல்லாம் இந்த எண்ணெய் போய் நல்லா உறிஞ்சிருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா ட்ரை ஆயிருங்க. பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாத்தையுமே இழுத்துருச்சுங்க. இது மாதிரி ஒரு டைம் இல்லாட்டி 2 டைம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டைம் எடுத்து நல்லா சீசனிங் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த பானையோட லைஃப் ரொம்ப நாளைக்கு நல்லா வருங்க. அடுத்து இந்த கொத்து சட்டியை மட்டும் நான் அரிசி ஊற வச்ச தண்ணியோட அரிசியும் சேர்த்தி லைட்டாக பாயில் பண்ணி எடுக்க போகிறேங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே அந்த அரிசி நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இந்த தண்ணி மட்டும் நல்லா வடிகட்டிட்டு அந்த அரிசியை ஒரு மத்து வச்சு நல்லா கிடஞ்சி எடுக்க போகிறேங்க. இது எதுக்கு பண்ணுறேன்னா இந்த கொத்து சட்டி இருக்கிறங்காட்டி நான் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் சட்டினா இந்த ப்ராசஸ் தேவைப்படாது. நீங்கள் அரிசி தான் இந்த மாதிரி வேக வச்சு கிடையும்னு அவசியம் இல்லைங்க. கீரையெல்லாம் கிடைக்கும்ல, அந்த களி மீதமான தண்டு அதையும் கூட ஒரு டைம் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கங்க. எந்த இது வராது. உங்களுக்கு அப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸும் நல்லா டைம் எடுத்து பண்ணும்போது அந்த சட்டியோட லைஃப் நல்லா வருங்க. நம்ம ஹேண்டில் பண்ணும்போது பார்த்து பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்க. இந்த மாதிரி பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்ப ஃப்ளேவர் இல்லாத சோப்பை வாங்கி வாஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி குழம்பு பொரியல் செய்கிறதுக்கு பானை பக்காவாக சீசனிங் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி டைம் எடுத்து ஒரு டைம் பண்ணிட்டிங்கன்னா மண் சட்டியோட லைஃப் நல்லா வருங்க. அவ்வளோதாங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க.